மாமி அதே மாதிரி மாமா வந்திருக்கணும் ஆஸ்திரேலியால இருந்து. பெரிய பொருட்கள் அது இதெல்லாம் வச்சு விற்பனை செய்யணும். பார்த்த உடனே எல்லாருக்கும் வாய் தான் ஊறும்.
நேர்ல பார்க்க நான் தான் படிவே இருக்கிறேன்.
ஐயோ
உங்களை பார்க்க உங்களை பார்க்க சந்தோஷமா இருக்கு.
ஆ
கூட்டம் மேல மோது.
ம் எங்க எங்க அலை மோதையில.
ஏன்னா
வணக்கம் ராகுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எங்க நிற்கிறோம்
நாங்கள் இன்னைக்கு நல்லூருக்கு வந்திருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அதுவும் இன்றைக்கு நாங்கள் திருவிழா பார்க்குறக்காண்டி வந்துக்கிறோம், வேணாம் தரிசிக்கிறக்காண்டி. அதே மாதிரி உங்களுக்கும் காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் கோயிலுக்கும் போக போகிறோம். நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா புலம்பெயர் உறவுகள் எல்லாரும் இந்த நல்லூர் திருவிழாக்காண்டியே வந்து நிற்கிறோம்.
வந்து நிற்கிறோம்.
அதே மாதிரி வெளிநாட்டு வெள்ளைக்காரன்னு சொல்லலாம், யூரோப் கண்ட்ரிலேருந்தெல்லாம் வரிவினம் இந்த திருவிழாக்காண்டி. இன்றைக்கு நாங்கள் திருவிழா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி சுற்றுச்சூழல் எல்லாம் எப்படி இருக்குது, கடைகள் என்ன மாதிரி எல்லாம் இருக்குன்னு எல்லாம் சுற்றி உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ வாங்க நாங்கள் போகலாம். நாங்கள் மாலை திருவிழாவுக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, போகிற வழி எல்லாமே கடைகள், கச்சான் கடைகள், அதே மாதிரி எல்லா கடைகளும் போட்டிருக்கு.
தேன் மிட்டாய் எல்லாம் விற்குது.
எல்லா உணவுகளும் விற்குது, நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாரும் கேட்க போய் சங்கவியன் சாரியோட வரையில.
அதைத்தான் ஃபஸ்ட்டாக கேட்பேன், எனக்கு தெரியும்.
அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மோட்டர் சைக்கிளில் வந்தாங்க. அவ சாரியை போட்டோன்னு வரையில, அதனால பஞ்சாபியில வந்துக்கிறோம்.
வரையில ம் ம் நல்லூர் குறுக்கு வீதிக்கு அங்கால வாகனம் ஒன்றும் போயிடாது, தனி இதாலாம் போகலாம். பாருங்க, வீதி மூடப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கு. யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முன்னால் இந்த வீதி தடை போட்டிருக்கணும். இதுலேருந்து அப்படி நாங்கள் நடந்து தான் போகணுமாங்க அவளுக்கு கோயிலுக்கான போட்டிகள் எல்லாம் நடக்குது பாருங்க. அதில் பரிசுகள் எல்லாம் கொடுக்கணும்.
விட சொன்னா மரம் கொடுக்கணும்.
ஓ, மரக்கன்றுகள் என்ன இங்கே உண்மையாக நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இதுல இருந்து பார்க்க கந்தசுவாமி ஆலயத்தின் கோபுரம் தெரியுது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. மாலை நேரத்தில் எல்லாரும் இப்போ திருவிழாக்காண்டி போய் கொண்டிருக்கணும். மாலை திருவிழாக்காக ஏற்கனவே பூசை தொடங்கிட்டு நாங்கள் போகிறது கொஞ்சம் லேட்டாக போகிறோம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் சுவாமி வழியில் வரப்போகுது, வெளி வீதி சுற்றுலாக்கு வரப்போகுது. ஸ்ரீ முருகன் தண்ணீர் பந்தல், இதில் நிறைய தண்ணி பந்தலும் போட்டிருக்கு. என்ன
ம்
பார்த்தீங்கன்னா தண்ணி பந்தலும் போட்டிருக்கு நம்மளோட.
அதே மாதிரி இங்கால கொஞ்சம் கடையிலும் போட்டுருக்கோம்.
ம் நிறைய கடைகளும் இருக்குது இப்போ.
வீதியோட கடை மாதிரி.
ம் ம் பாருங்க, அங்கால அப்படியே கடைகள். அங்கால பார்த்தீங்கன்னா போலீஸாக இருக்குது, கடமையில் இருக்கணும் பாருங்க. இப்படியே பாருங்க, ஆலயம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி உண்மையிலேயே பார்க்க நல்லா தான் இருக்குது பாருங்க. இதில் வந்து நான் இப்போ தான் முதல் தடவை வாரேன் திருவிழா தொடங்கி. இதில் பெரியர் வந்து போட்டிருக்கு பாருங்க. முதல் இப்படி இல்லை, இப்போ வந்து இப்படி ஒரு பெரியருக்குள்ளால போகிற மாதிரி தான் இருக்கும். என்னோட வாகனங்கள் அதுகள் வராமல் இருக்கிறக்காண்டி. இந்த அதே மணி எல்லாம் போ போட்டுருக்கேன், நான் வேறு மணி அடிச்சுட்டு போகிற மாதிரி. அங்கே நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கு.
சங்கவியும் அடிச்சிட்டு போறா.
ஒரு அட்டெண்டன்ஸை போட்டுட்டு வந்துடுவோம்.
என்னண்டு
ஒரு அட்டெண்டன்ஸை போட்டுட்டு வந்துடுவோம் இந்த மாதிரி.
நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. அப்படியே கடைகளை பாருங்க, கற்பூரம் தேங்காய் எல்லாம் வித்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாரணர் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுதான் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் ராஜகோபுரம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி ஓம் முருகாண்டு போட்டிருக்கு. அப்படியே பாருங்க, ஏன்னா அந்த அலங்கார நல்லூரான்னு சொல்லி இப்போ தான் போட்டிருக்காம என்ன?
ம்
ம் போட்டு ஒரு அஞ்சு நாள் ஒரு கொஞ்ச நாள் தானே என்ன?
ஓ நல்லா இருக்கு.
அப்படி நல்லா இருக்கு பார்க்க என்ன?
அதோட பார்த்தீங்கன்னா இங்க tamilnadu ல இருந்தெல்லாம் நிறைய ஆட்கள் வந்திருக்கணுமா.
ம் ம் நிறைய பக்தர்கள் வந்திருக்கணும்.
ம்
மாமி அதே மாதிரி மாமா வந்திருக்கணும் ஆஸ்திரேலியால இருந்து திருவிழாக்காக வந்திருக்கணும். என்ன வாரவ இந்த முறை வந்திருக்கிறேன்.
ஒவ்வொரு திருவிழாக்குமே வாரவே
கல்யாணம் விட்டு கண்டிருப்பீங்க எங்கட கல்யாணம் வீட்டுல என்ன சங்க வீடு அம்மா அப்பா ரெண்ட வேணா. ம் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறீங்க?
ஓ, நாங்க வந்து இப்போ ஒன் மந்த் ஆயிடுச்சு.
ஆ எப்போ வந்தது? ஒன் மந்த் ஆயிட்டு. நல்லா இருக்கிறீங்க? Okay okay.
உட்கார்ந்து
பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்திருக்கணும்.
அவை கேட்கணும் என்ன மாதிரி இது இதுன்னு சொல்லி ஆக்களை.
ம் எல்லாத்தையும் வந்து கேட்டறியணும். இந்த கோயிலை பற்றியெல்லாம் கேட்டறிய நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ
எல்லாரும் வாசலில் கும்பங்கள் ஏற்றி சுவாமி வர்றதை வரவேற்கணும். பாருங்க எவ்வளோ மக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வெளியில வருது. பார்த்தீங்கன்னா இப்போ சுவாமி வெளியில வரப்போகுது.
வெளி வீதி சுத்துறதுக்காக நல்லூர் கந்தன் வெளியில வந்துட்டார். பார்த்தீங்கன்னா மயிலேறி வருகிறார் நல்லூர் கந்தன்.
அழகா இருக்கு சுவாமி.
ம் இங்கே பாருங்க, ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டு திரிகிறார் வெளிநாட்டவர்கள். பாருங்க, ஃபோட்டோஸ் எடுத்து கொண்டிருக்கிறார் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எல்லாம்.
பல பேரும் யோசிப்பீங்க, நீங்கள் கோயிலுக்குள்ளே கொண்டு காட்டையிலேருந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் காணொலி ஒன்று முழுக்க எடுக்க இயலாது. அதுதானே,
உள்ளுக்கு வந்து எடுக்கல. அது
ம் வெளியில் மட்டும்தான் எடுக்கலாம். அதுதான் இங்கே இருக்கிற நடைமுறை, மிக மிருகமான நடைமுறையில். அதனால மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம்னு சொல்லலாம். நிறைய மக்கள் வந்திருக்கணும். அதே மாதிரி பார்க்கக்கூடிய மேனேஜ் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள்லாம் நிறைய பேரை பார்க்கலாம். ஒவ்வொரு திருவிழாக்கும் வந்து வழிபட எல்லாம் இங்கே வரையினோம் இப்போ
உண்மையாவே நிறைய மக்கள் எல்லாம் வந்து இருந்த பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு.
இருக்குது. இப்போ சுவாமி பார்த்தீங்கன்னா வெளி வீதியை சுற்றி கொண்டு வருது. இந்த சுற்றி வர இருக்கிற வீடுகளுக்கு முன்னாடியில் பார்த்தீங்களா இருந்தால் கும்பங்கள் வச்சு ஒவ்வொரு நாளும் வழிபடுவினோம்.
சுவாமி வர்ற வர்றதை வரவேற்கிறதுக்கு காத்திருக்கணும்னு சொல்லலாம்.
காத்திருக்கலாம், காத்திருக்கணும். இப்போ அதையும் பாருங்க, அங்கெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடுகள் எல்லாம் அப்படி வச்சிருக்கிறேன். அப்படியே பார்த்தீங்களா இருந்தால் என்னென்ன கடைகள் இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறோம். இந்த ஆலய சூழல் என்ன பாருங்க, ஒவ்வொருவர் வாசல்களையில கும்பங்கள் வச்சு வழிபடினோம். சுவாமி வர்றதை வரவேற்கிறக்காக. இப்போ நாங்கள் தெற்கு பக்க வீதிக்கு வந்துட்டோம். வணக்கம்.
வணக்கம் அப்பன், வணக்கம் தம்பி.
எங்கிருந்து வந்துக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து இப்போ யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கிட்ட நாங்கள் இருக்கிறோம்.
ஆ Okay okay. இப்போ எங்க இல்லை இந்த யாழ்ப்பாணமா இருக்கிறீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம் தான், அனாதி அனாதியும் இன்றைக்கும் நாளைக்கும் யாழ்ப்பாணம் தான்.
ஆ ஆ
ஆனாலும் வந்து இடையில சில காரணங்களுக்காக கொஞ்ச காலம் வெளியால் இருக்க வேண்டி வந்தது.
ஆ ஆ ஆ வழியால இருக்கிறேன். சரி,
நீங்கள் பிறக்க முந்தி நாங்கள் போயிட்டோம்.
வடிவா ஐயா சொல்கிறேன். Okay okay okay. இப்போ ஒவ்வொரு நாளும் திருவிழாக்கு வருவீங்களா? என்னோட திருவிழா?
ஏறத்தாழ ஒரு நாளும் ஒரு நாளும் வாரம் தான் சொல்லணும்.
ஆ ஆ ஆ உங்களோட பேர் என்ன?
என் பேர் நேர காணக்கில் நண்பர்களை வந்து குலம் பண்ணுவாங்க.
ஆ ஆ
நேர காணாத நேரம் என்னென்ன மாதிரி சொல்லுவாங்க. என் என் பேர் வந்து குல சபாநாதன்.
அப்படியா? ஓகே. அக்கா அந்த ஆ Okay okay.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஆரம்ப காலத்தில் படித்தேன் நான்.
உங்களோட பேர் அக்கா?
என் பேர் ஷியாமளா.
ஆ ஓகே ஓகே.
ஷியாமளா குலசபாநாதன்.
சந்தோஷம் சந்திச்சது. என்ன மாதிரி இருக்கு திருவிழாக்கள் எல்லாம்?
திருவிழாக்கள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அந்த அதில் உள்ள மண்டப படியில் நிற்போம். வந்து அடுத்த மண்டப படியில்
இருப்பீங்க. ஆ நல்ல ஹாப்பினஸ், சந்தோஷமா இருக்கும்.
ஓ, இப்போ உங்களை பார்க்க உங்களை பார்க்க
அதை விட உங்களை கண்டே சந்தோஷமா இருக்கு.
ஆ
சந்தோஷமா இருக்குது. இல்லை, உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு.
உண்மையா நாங்க நீங்க
நீங்கள்
ஓகே ஓகே.
மேரி பண்ண போறோன்றவனால நாங்க உண்மையா ஃபீல் பண்ணாங்க,
உண்மையா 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 உண்மையா
அப்படியா?
ஹாப்பியா இருந்தது.
சந்தோஷமா இருந்தது.
ஓகே.
ஆஹ் ஏன்னா உங்களோட ஓ, பாக்குறோம் நாங்க
எல்லா வீடியோ பார்த்துக்கிறேன்.
ஆ
உங்களோட சிரிப்பு
பார்க்க எல்லாம் பார்க்க நாங்கள்.
சந்தோஷம் சந்தோஷம். ம்.
அதை விட நட விருப்பம்.
எங்களுக்கு சரியா?
ஐயோ, ஓவரா போடுறாங்க.
இல்லை இல்லை, புகழ் ரெண்டு இல்லை, நீங்கள் இயல்பா என்னண்டா இயல்பா செய்கிறீங்கள் சரியா?
ம். ஆ ஓகே. ஆ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பின் வீதியில் இருக்கிற அந்த கடையில் தான் காட்டுவோம்னு வந்தோம். ஆனால் பெரிய லெவலில் கடைகள் வந்து இல்லாத மாதிரி கிடக்குது. இன்னும் பெருச்சொடின மாதிரியே கிடக்குது. ஆனால் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறோம் கூட.
ஏன்னா அந்த நல்லூர் வீதியில வந்து கடை வந்து வைக்கல, அது உங்களோட ரோட்டு பக்கம் தான் வைக்கலாம்.
ஓ அது நினைக்கிறேன் இப்போ இனிமே தான் பெறுங்க கடைகள்.
ஓ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக சாரி கடையெல்லாம் இருக்குது ஃபுல்லாக இந்த இடங்கள்ல. பஞ்சு மிட்டாய்
பார்த்தீங்கன்னா தவறுன ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்துடும்.
என்ன குற்றச்சாட்டு
என்ன வடிவில்லாம காட்டுறாராம் என்னைய. பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு? உங்களுக்கு யார் இந்த குற்றச்சாட்டு சொன்னது?
சப்ஸ்கிரைபர்ஸ்
ஐயையோ, இப்போ வந்து பார்த்த கண்டவன் சொல்லிக்கிறேன் என்னடா, நான் வீடியோவில் பார்க்கணும் கட்டையாக இருக்கிறாமா நேரில் உயரமாக இருக்கிறாமான்னு சொல்லிச்சுனா அவளை
எங்க உறவுகள்லாம் சொல்லி இருக்கிறோம். அதுவும் இல்லை தென்னை மட்டும் வடிவா காட்டுறாராம், இன்னைய வடிவில்லாம காட்டுறாரா என்ன எல்லாரும் சொல்லிடுவேன் காண்றாங்க எல்லாரும்.
இது போய் இது போய்யா அது உண்மையை தானே சொல்லினோம். அதில் என்ன இது இருக்கு?
ஆனா நேர்ல பார்க்க நான் தான் வடிவா இருக்கிறேனா.
ஐயோ. சரி இப்போ பாருங்க, இதில் இருக்கிற கடைகளை பார்த்துடுவோம். அப்படியே வந்து அந்த பாரம்பரிய பொருட்கள் எல்லாமே இருக்குது. பாரம்பரிய பொருட்கள் அது இதெல்லாம் வச்சு விற்பனை செய்யணும்.
சிங்கள இடத்துல இருந்து கொண்டு வந்து விற்கணும்.
ம் சிங்கள இடத்துல இருந்து கொண்டு வந்து வச்சு விற்பனை செய்யணும். ஆனால் நல்ல இது பொருட்களாக தான் இருக்க போடாங்க, மலிவாக இருக்கும்னு நினைக்கிறோம். பாருங்க, வெளிநாட்டவரெல்லாம் வந்து பார்க்கிறோம். ம் ம் ம்
திருகாணை இந்த பேப்பட்டி எல்லாம் விற்கணும். நிறைய சாமான்கள் இருக்கு.
நிறைய பொருட்கள் இருக்கு. என்ன வடிவான கடையாக இருக்கு.
எல்லாமே இந்த பெண் புல்லு பெனையோட அதுனால செஞ்ச பொருட்கள்.
ம் பாருங்க, உள்ளுக்கே உங்களை பார்க்க தெரியும். தொப்பியல் தொடக்கம் மேளங்கள் எல்லாம் வச்சிருக்கேன். பிரியோசனமான கடை வந்து வேண்டுங்க. நல்லூருக்கு பின் வீதின்னு சொல்கிறது அந்த பக்கங்கள்லாம் கடைகள் நீங்கள் பார்க்கலாம். பாருங்க, இங்கால ஃபுல்லாகவே விளையாட்டு பொருட்கள் அது இதுன்னு எல்லாம் இருக்குது. பாருங்க, பாக்ஸுகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். இப்போ தான் அந்த கடை போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன
நான் நினைக்கிறேன் சென்னதிலேருந்து வந்து இப்பதான் போட்டிருக்கு.
ஓ என்ன அப்படி இருக்கும். பாருங்க, இங்காலையும் பாருங்க, குட்டி படியன் விற்பனை செய்கிறார் பார்த்தீங்களா? அங்கே குட்டி படியன் சேல்ஸ் பண்ணுறார்,
அதாவது சின்ன வயசுலேயே பிஸ்னஸ் மேன்.
Business man. இப்படி எங்கால பாருங்க, அப்படி சுற்றி வர பாருங்க, ஃபுல்லாகவே குழந்தை பிள்ளைகளுக்குரிய பொருட்கள்லாம் வச்சிருக்கிறேன். என்ன
ஐயோ இங்க பொம்மை எல்லாம் விலை ஒரு விற்கணும்.
இந்த பேக்கெல்லாம் இருக்குது, ஆயிரத்தி எழுநூறுவா பேக்குகள்.
ம் ஆயிரம் ரூபா
இந்த மாதிரி சேல்ஸ் போட்டிருக்கு ஐம்பது ரூபாவா?
அப்படிதான் போட்டு.
அது என்ன கீடெக் ஐம்பது ரூபா.
ஓ
சரி, இந்த கீடெக்ஸ் எல்லாம் வந்து ஐம்பது ரூபா.
பொம்மை கடை.
இது நல்லா இருக்குண்ணே. இது இந்த வாகனத்துக்கு தூக்குற பொருட்கள்லாம் இருக்குது.
ம்
அஞ்சூறுரூவா. இந்த சின்ன டோல் அஞ்சூறுரூவா பார்த்தீங்களா? அது இந்த சின்ன இருக்கு அஞ்சூறுரூவா.
ஆ
நல்லா இருக்குண்ணே,
நாய்க்குட்டி.
வடிவாக இருக்குது. மேலே இந்த டோல் கடை வந்து சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் அப்படி உடுப்பு கடைகள். அங்கால இங்கால ஃபேன்சி பொருட்கள் இருக்குது பாருங்க.
இப்போ இங்கெல்லாம் கூட்டம் மேலே மோதுது.
ம் எங்கே எங்கே அலை மோதையில் சும்மா தடிச்சு விடுறது அலை மோதுன்னு.
ஏன்னா ஏ ஏன்னு சொன்னா அதான் பெண்களுக்கான கடை.
ஏ பாருங்க, இந்த கடையில் மட்டும்தான் கூட்டம் மேலே மோதுது. அப்படி சொல்லுங்க.
அதான் அதான்
ம் அதான் சொல்ல வந்தீங்களா? சரி சரி. இந்த பக்கம் கடைகள் இருக்கு. இந்தா இங்காலே மலிவு கடைகள் போட்டு வச்சுக்கணும். என் கூட கச்சானதெல்லாம் விற்பனை செய்யணும்னு நினைக்கிறேன். கச்சான் கடைகள்.
வீதி முழுக்க கடை போட்டிருக்கு.
ஓ, இந்த வீதி முழுக்க கடை தானே இப்போ இந்த ம் இது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியெல்லாம் பா பார்த்து கொண்டு வரோம்.
இப்ப வாகன போக்குவரத்து இல்லை தானே, அப்ப வீதி. ஓ யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி.
அந்த கோயில் பின்பக்க வீதி பாருங்க, அப்படி ஃபுல்லாகவே கச்சான் கடைகள். வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடை சேனல் பார்க்குறீங்களா?
ஓ,
யூடியூப் பார்க்குறாங்க இல்லையா?
பார்க்கதான் வேலை.
அம்மா கம்ப்ளைண்ட் பண்றா.
கம்ப்ளைண்ட் தான் படிக்கிறத விட்டுட்டு யூடியூப் இப்ப சொல்லி போட்டாதான் கேட்டு ரெண்டு பேரையும் கண்டோட
யூடியூப் பார்க்குறா என்ன? என்ன கண்ட என்ன? ஆ ஆ எவ்வளோ நாளம்மா பார்க்குறீங்க?
ஒரு ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷமா பார்க்குறீங்களா? சந்
எந்த ஸ்கூல் தம்பி?
Jaffna காலேஜ் பிராணவன்.
என்ன பேர் முதல்? பிரணவன். ஓகே ஓகே, சந்தோஷம். நல்லா படிங்க.
ஓகே
ஓகே, இனி பார்க்கக்கூடாது சரியா? ஓகே, பாய் பாய்.
கொஞ்ச நேரம் பார்க்கலாம், கொஞ்ச நேரம் பார்க்கலாம்.
கொஞ்ச நேரம் பார்க்கலாம் என்ன? அதான் படிப்பை குழப்பாம பார்க்கணும் சரியா?
ஓகே.
சரி சரி, ஓகே, நன்றியா.
பாய்.
ஓகே பாய். ஃபுல்லாக மணிக்கடையில் வச்சுக்கணும் நிறைய மணிக்கடையல், பிளாஸ்டிக் பொருட்கள்.
பிளாஸ்டிக் கடை
ம் பிளாஸ்டிக் கடை அஞ்சு பாருங்க. அப்படியே வாங்க, அப்படி ஒரு ஒரு கடையாக சும்மா பார்த்து கொண்டு வருவோம் பாருங்க. சரியான ஒரு மலிவு கடை உண்டு. ஏன்னா எல்லாம் மலிவாக கொடுக்கணும்.
ஆக கூடின விலையே முன்னூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்குது. வாங்க பார்த்து கொண்டு வரோம். அப்படி சுற்றி இந்த பிளாஸ்டிக்.
எடுக்க
ஹாய்.
வெளிநாடு வந்தீங்களே?
ஆ ஓ
நான் பார்க்குறேன்.
நீங்கள் பார்க்குறீங்களா? சந்தோஷம் சந்தோஷம். பேர் என்னம்மா?
மங்களேஸ்வரி.
மங்களேஸ்வர். எங்கே இருக்கிறீங்க?
கொக்கு.
ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
ஓ ஓ பேர் காட்டினது வேற சொன்ன வேற அம்மா நீங்க வேற அங்காச்சி முன்னுக்கு
சரியா கண்டுட்டா? இவரா சொன்னது? சரி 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 சரி.
பெரிய ஆக்களுக்கு தெரிய விட சின்ன ஆக்களுக்கு
சின்ன ஆக்களுக்கு தான் கூட பேருக்கு தெரியும்.
பாக்குறது நேற்றே வந்த நீங்கள்.
நாங்கள் வந்த ஒரு கிழமை வேறு.
ஒரு கிழமை.
நேற்று பாசல்
ஆ பாசல் பார்த்தீங்களா?
கொடுக்குறியா? அதை
ஆ
ஆ
பார்த்து போட்டு
அது அது தாய்லாந்து போனாங்க.
தாய்லாந்து.
தாய்லாந்து.
ம் சரி சரி.
கிருஷ்ணாண்டையும் பாப்பன்.
ஆ ஆ சந்தோஷமா. ஓகே பாய் பாய்.
ஓகே ஓகே.
பாருங்க, இந்த கடையில் வந்து எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபா. சரியான மலிவாக இருக்கு என்ன? ஓகே, இதெல்லாமே நூற்றம்பது ரூபா.
இது இருநூறு.
இது இருநூறுவா. எந்த பொருள் எடுத்தாலும் இருநூறுவா இது. அப்படியா? அப்படி எடுக்க போகலாம் உங்களுக்கு.
இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய்.
சரியான மலிவா விற்கிது வேறங்க எல்லா பொருட்களும். நீங்கள் வந்தீங்கன்னா எடுக்கலாம். மலிவு விற்பனை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள் ஃபுல்லாகவே. வேறு மாஸ்க் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாஸ்க் விளையாட்டு பொருட்களும் மலிவாக தான் இருக்கு என்ன?
எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய்.
ம் என்ன பொருட்கள் இருக்கு உங்கள்கிட்ட?
பாருங்க, இருக்குதானே
இருக்கா? ஓகே. எல்லாம் பெண்களுக்குரிய பொருட்களாக தான் இருக்கு. என்ன திரும்பி வேற அவ்வளோ லேட் ஆகும்.
வந்தா பெண்கள் திரும்பி வர மாட்டேன். வடிவான சிமிக்கியில இருக்கு.
ம் நல்லா ஜிமிக்கி இருக்குது.
ம்.
நல்லா தான் இருக்கு. பெரிய கடையாக இருக்கு அது. பாருங்க, அப்படியே சுற்றி வர பாருங்க. வந்து செலவு வச்சுட்டா ஃபஸ்ட்டு. எங்களோட ஃபேவரட் கடை கரம் சுண்டல்.
கோயிலுக்கு வந்தா கரைஞ்சுண்டல் சாப்பிடலாம்.
உண்மையிலே இந்த கரஞ்சுண்டல் கடை பார்த்த உடனே ஒரு வாய் ஊறும்.
இந்த வாசமே நல்லா இருக்கு.
வாசமே நல்லா இருக்கா? எந்த கடைக்கு போகிறோன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்குது. என்ன
ம்.
எந்த கடையில் ஆட்கள் கூடவோ அங்கே போட்டு முண்டு பின்னு காய்ச்சி கொண்டு போயினோம் பாருங்க. அப்படி தொடர்ந்து கரம் சுண்டல் கடை. ஒவ்வொரு ஒரு கரம் சுண்டல் இதில் பாருங்க. இப்போ நாங்கள் அந்த பின்பக்க வீதியெல்லாம் இதில் பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்க, அப்படியே போகுது.
நான் ஒரு சிமிக்கி ஒன்று வாங்கினேன், உங்களை காட்டுறேன்.
சிமிக்கியா அஞ்சு அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கரம் சுண்டல்.
இல்லை, அஞ்சு அஞ்சரை லட்சம் ரூபா பவுன் சிமிக்கி.
பவுன் சிமிக்கி ஆளை முடத்தோடு பெருசு போடாக்க. நாங்கள் அதான் யோசிச்சு நடுக்க பேசாமல் இருந்தாங்க. சுண்டலுக்குள்ள மாங்காய் இருக்கோ? மாங்காய் வேற இல்லையா? எவ்வளோ ஸ்பெஷல்? முந்நூற்றி ஐம்பதா? ஓகே. சுண்டல் மட்டும் தாங்கண்ணா. தனியாக சுண்டல் மட்டும் பாருங்க எப்படி இருக்குங்க. பார்த்த உடனே எல்லாருக்கும் வாய் தான் ஊறும். குழம்பு எதுன்றதோ? குழம்பு விடுங்க. நல்ல உரைப்பு குழம்பு போடக்கா. அதான் கேரம் சுண்டல். வானத்தோட இந்த இடத்த பார்க்க கூட நல்லா இருக்குண்ணே.
வீட்டு பாவனை பொருட்கள் எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பது
தொடர்ச்சியாக கடையில தான் பார்க்கக்கூடிய மாதிரி நான் நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு மூணு நாளில் இன்னும் கடைகள் வந்துடும். பாருங்க, அங்காலையெல்லாம் கடைகள் இருக்கு. இந்த பகுதியில் நிறைய கடைகள் போட்டிருக்கேன். இப்போ ம்
நிறைய கடை வந்திருக்கு. இப்பதான் கடை வந்து கூட வந்திருக்குன்னு சொல்லி சொல்லிக்கணும்.
கூட வருதானே
இல்ல சன்னதி மு முடிஞ்சபடியா இப்ப வந்து வந்து
பெங்கால பாருங்க கடைகள், பிளாஸ்டிக் கடைகள். கூடுதலாக வந்தீங்கன்னா இருந்தால் அந்த என்ன சொல்கிறது, குடும்ப பெண்களுக்குரிய கடைன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு என்ன தேவையானதை பார்க்கலாம். பாருங்க, அப்படியே நூற்றம்பது ரூபா இருநூறுவாக்கெல்லாம் இருக்குது. இங்கே நூறுரூவாக்கெல்லாம் பிளாஸ்டிக் பொருட்கள் என்ன முக்கால்வாசி அறுபது ரூபா பொருட்கள் அப்படின்னு இருக்கு பாருங்க. எந்த இடம் இங்கேயா? புத்தளம். இங்கே சினிமா பாட்டு போட்டிருந்தாலும் உங்களுக்கு அது வந்து ஒத்து வராது. என்னடா அதுக்கும் உங்களுக்கும் வெகு தூரம்னு சொல்லலாம்.
ஒருக்கா போட்டு பட்ட பாடி கான்
பட்ட பாடு போதும், அதனால அந்த இடத்த விட்டு நாங்கள் ஓடி போகிறோம். லீவன் நான் அந்த நினைவு மூட்டத்தோட இந்தியாவில் மலிவு கடையில் இன்னும் போட்டிருக்கேன். இந்தியா பாருங்க எப்படி மக்கள்னு பாருங்க.
பின்னுக்கு எங்க நிக்கிற இப்ப?
எல்லாமே அந்த ஃபேன்சி கடைகள், அந்த பேர் எழுதுறது, கீட்டைக்கில் பேர் எழுதுறது, அந்த அரிசியில் பேர் எழுதுறதெல்லாம் பார்க்கலாம்.
அந்த அரிசியில பேர் எழுதுறேன்.
பாருங்க அப்படி இந்த கடையில் நாங்கள் என்ன எங்கே போனாலும்
எல்லாம் பெண்களுக்குரிய பொருட்கள், ஆண்களுக்கு ஒன்றும் இல்லை.
ம் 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 ம்
ஆண்களுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த பேபின்ற உடம்பெல்லாம் வச்சு நல்லா இருக்கு.
அந்த தண்ணி போத்தலை பத்தி தெரியுமா?
என்ன கலர் மாறுமா?
இல்ல, அந்த தண்ணி போத்தல் குட்டி போடும்.
அப்போ குட்டி விடுமா? உள்ளுக்கு நிறைய தண்ணி பாத்திரம் இருக்கு. உள்ளுக்கு மூன்று தண்ணி பாத்திரம் இருக்கு. அப்படி அவ இங்கே இருக்குச்சே, அதுக்குள்ளே உள்ள வச்சு வரும் தண்ணி போத்தல். இங்கே பாருங்க மேலே மணிக்கூடு அழகு அழகு எண்ணூற்றம்பது ரூபா மணிக்கூடு, அஞ்சூறுரூவா மணிக்கூடு எல்லாம் இருக்குது.
போமே.
பார்த்துட்டு போங்க. எந்த பொருள் எடுத்தால் நானூறுரூவா. பார்த்தீங்கன்னா இதில் கோகோனட் ஐஸ்கிரீம் இருக்காம், இருக்குன்னு பார்ப்போம். நூறுரூவா.
நாங்க கொழும்புல இருந்து வந்து டன் கொட்டுவால இருந்து
ஓ, தேங்காய் பாலில் தயாரிக்கப்பட்ட ஐஸ்கிரீம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ரெண்டு ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் இருக்கா? என்னென்ன ஃப்ளேவர் இருக்குது? ஆ ஓகே. நூறுரூவா. என்ன என்ன ஃப்ளேவர்? எல்லாமே நூறுரூவாவா? எது டேஸ்ட்டோ அதில் ரெண்டு தான். எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். எதுன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ அது உண்டு. அடுத்தது ஸ்ட்ராபெரி உண்டா? ஒரு அக்காவே சொல்கிறா இது டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எது நல்லா இருக்குமாண்ணா? நீங்கள் கஃபே நல்லா இருக்குமா? கஃபேல தாங்க.
இல்லை இல்லை மட்டும் கோகனட் மில்க் எடுப்போம்.
எது கோகனட் மில்கா? சாம்பிளும் கொடுக்குறீங்களா? அப்புறம் என்ன
அப்போ நாங்கள் சாம்பிள் குடிச்சே வளர்ந்துருவோம்.
வளர்ந்துடுறா. இது வெனிலா சாம்பிளே பார்த்தீங்கன்னா ஒன்று நானும் போடாது.
அந்த வடிவேல அரிசி சாம்பிள் வாங்கின மாதிரி தான்.
தரமாக இருக்கு, நல்லா இருக்குண்ணா. சோறு இல்லைண்ணா, நல்லா இருக்கு. இது காஃபி, இதுலேயும் பார்த்தீங்கன்னா சாம்பிள் காஃபியில்
இல்லை,
நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்குது. காஃபி குடிச்சிங்களா? ஐஸ்கிரீமே பண்ணிக்கணும் ரெண்டு நல்லா இருக்குது. தாய்லாந்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த கோகோனட் ice cream குடிச்சினாங்க, அதே மாதிரி இருக்குண்ணே.
கோகனட் ஐஸ்கிரீம்
ஆனால் உடம்புக்கு நல்ல தெரியுமோ? ஏன்னா கெமிக்கல் ஐஸ்கிரீம் குடிக்கிற நேரத்துக்கு இது நல்ல.
நல்லா இருக்கு.
தாய்லாந்தில் குடிச்ச மாதிரி இருக்கா?
சுகர் குறைவாக இருக்கு,
சோறு
நல்லா இருக்கு.
நல்ல ஃப்ளேவர் என்ன, தரமாக இருக்குது. ஆரியல் வந்து மலிவு விற்பனை போட்டிருக்கணும், எல்லாரும் அள்ளி எடுத்து கொண்டிருக்கணும். மலிவு விற்பனை போது பார்த்தீங்களா இருந்தால் இப்போ நல்லூர் கந்தன் வெளி வீதியெல்லாம் சுற்றிட்டு இப்போ திரும்ப உள்ளுக்க போய் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த நேரத்தில் பாருங்க, இந்த ஆலயம் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. உண்மையிலேயே பல மாவட்டங்கள் பல நாடுகள்ல இருந்தெல்லாம் பக்தர்கள் எல்லாம் வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறார். பாருங்க, இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு மணி ஆயிட்டு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த ஆலய சூழல். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்க போய் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நாங்கள் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் திருவிழாவை காட்டியிருப்போம். அதே மாதிரி எப்படி இந்த சூழல் இருக்குன்னு எல்லாம் பார்த்துருப்பீங்க, கடைகள் எப்படி இருக்குது எல்லாமே உங்களுக்கு காட்டியிருப்போம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வேற என்ன சங்கவி?
வேற இல்லை, இதுதான் முதல் முதலாக நாங்கள் வந்து நல்லூருக்கு அந்த வீடியோ போடுறோம்னா இதுதான்
அது இந்த காணொலியாக தான் இருக்கும். முதல் முறையாக வந்து திருவிழாவை பதிவு செய்கிறோம்.
பதிவு செய்கிறோம்.
அதோட பார்த்தீங்களா இருந்தால் உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.